இன்றைக்கி நம்ம pal paniyaram தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் தட்டிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Nirmala's Kitchen. இப்போ நம்ம பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் உளுத்தம் பருப்பும் எடுத்திருக்கேன். நான் நான் வந்து குண்டு உளுத்தம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். அப்புறம் தோசை அரிசி தான் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், நான் வந்து உளுந்தும் அரிசியை போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா கழுவி ஒரு மூணு ஹவர் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு எனக்கு அரை முடி தேங்காய் பால் எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து அரிசி போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து மையாக அரைக்கிறேன் நான். நீங்களும் அதே மாதிரி அரைச்சிக்கிங்க. பாருங்கள், எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன்ட்டுன்னு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அரிசி அரைச்சின்னு வந்த மாவெல்லாம் இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த அரைச்சி அந்த மாவெல்லாம் எடுத்து ஒன்றா போட்டுட்டு அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே மூடி வச்சுட்டு ஒரு தேங்காய் பால் எடுத்து தேங்காய் வந்து கட் பண்ணி தேங்காய் பால் எடுத்துன்னு வந்து நான் வந்து கெட்டி தேங்காய் பால் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நான் வந்து அரை மூடி ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து சுகரை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற சுகர் ஆல்ரெடி இருக்குது என்கிட்ட. அதில் ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு சுகரை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வேறு recipe க்கு பண்ணுந்து அது மிச்சம் ஆகிடுச்சு. நான் இதுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் இருக்கிறதுனால இப்போ ஒயிட் சுகர் போட்டு நல்லா கலந்து கொடுக்குறேன் பாருங்கள். கெட்டி பால், இது கெட்டியான பால் எடுத்திருக்கேன் நான், தேங்காய் பால். ஸோ இது ஒரு ஊற வச்சிடலாம். அது இது வந்து இதில் ஏலக்காய் பவுட்ரெல்லாம் இருக்கும். ஸோ நான் வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள், நான் காமிக்கிறேன் எவ்வளோ ஏலக்காய் அது தோலெல்லாம் அப்படியே போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நான் ஃபில்டர் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ ஃபில்டர் பண்ணாச்சு, எவ்வளோ ஏலக்காய் தோல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற மாவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாவு நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் நல்லா எப்படி கலக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் கலக்கணும். இப்போ ஃபுல்லாக கலந்துட்டேன் நான் உப்பு போட்டு. பாருங்கள், இப்போ கையில் ட்ராப் போட்டாக்கா வருது. நான் வந்து இன்றைக்கி ஸ்பூனில் கை தான் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொட்டாங்கச்சியெல்லாம் யூஸ் பண்ணல, என்கிட்ட இல்லை கொட்டாங்கச்சி. ஸோ நான் வந்து கை தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு நான் எண்ணெய் சூட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ ட்ராப் ட்ராப்பாக போ மாவு எடுத்து ஸ்பூனில் ட்ராப் பண்ணுறேன் பாருங்கள். நான் இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ப்ரௌனாக மொர மொரன்னு ஆகக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் போதே எடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நான் ஃப்ரை பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இப்போது நான் வந்து எல்லாம் போட்டிருக்கேன். போட்டு உடனே கொஞ்சம் கலர் மாறிட்ட பிறகு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு தேவையில்லை. அப்போ ரொம்ப கிறிஸ்பி ஆகிடுச்சுனாக்கா சோக் ஆகாது சரியாக. தேங்காய் பாலில் வந்து சோக் ஆகாது. ஸோ நம்ம கொஞ்சம் கலர் மாறின உடனே எடுத்துடலாம். அதே டைமில் உள்ளே கூட கொஞ்சம் வெந் நல்லா வெந்திருக்கணும். ஸோ பாருங்கள், நான் காமிக்கிறேன் எப்படின்ட்டுன்னு பாருங்கள். இப்போ இந்த கலர் இருந்துச்சுனாக்கா போதும் பால் பணியாரத்துக்கு. ஸோ நம்ம எடுத்து ஒரு தட்டில் போ வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இப்போது ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இப்போது செகண்ட் ரவுண்டு ஃப்ரை பண்ண போகிறேன் நான். நான் வந்து கையில் தான் ஒன்று ஒன்றா எடுத்து போடுறேன் பாருங்கள். இந்த ட்ராப்பிங் கன்சிஸ்டன்சியில் போடுறேன் நான், எல்லாத்தையும் ட்ராப் பண்ணுறேன். இந்த மாதிரியே நீங்களும் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த recipe நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் தெரியும் ஆக்சுவலி இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் ஒரு முறை செஞ்சு காமிக்கலான்னு தான் நான் செய்கிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் தேங்காய் பாலில் ஊறி ஊற வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிஷ்ஷு. ஸோ பாருங்கள், நான் எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன். நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த கலர் வந்துச்சுனாக்கா எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் எல்லாத்தையும் போட்டுனா நான் இப்போ எல்லா பணியாரமும் சுட்டு எடுத்துட்டேன் நான். பாருங்கள், இப்போது பணியாரம் சுட்டு ரெடி ஆயிடுச்சு, வச்சுருக்கேன் நான். பாருங்கள், எவ்வளோ நல்லா வெந்திருக்கு, வெந்து வந்திருக்கு. கலரும் நல்லாயிருக்கு. ஒன்று வந்து புட் நான் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளே சூடாக இருக்குது ரொம்ப. ஸோ அதே டைமில் சாஃப்டாகவும் இருக்குது உள்ளே. பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஸோ இதை வந்து இப்போ வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்து போட்டு தேங்காய் பால் ஊற்றி சர்வ் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டு அதில் வந்து பணியாரத்தெல்லாம் போட்டு சோக் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போது பாருங்கள், நான் ஒரு பவுலில் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கினேன். இப்போ வந்து நான் வந்து இதெல்லாம் தேங்காய் தேங்காய் பாலில் இந்த பணியாரத்தை போட்டு சோக் பண்ண போகிறேன். சோக் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சோக் ஆகட்டும் கொஞ்ச நேரம், ஒரு டென் மினிட்ஸ் விட்டு நம்ம திருப்பியும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சோக் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ நான் கரண்டி போட்டு காமிக்கிறேன் நான். இன்னும் கொஞ்சம் சோக் ஆகணும். இன்னும் ஒரு டெ இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கலாம் நம்ம. அப்படியே வச்சிட்ட பிறகு நல்லா சோக்கான பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சோக் ஆகிட்டுருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாங்க சாப்பிடலாம்.